அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். கீரை வடை நல்ல சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு கடலைப்பருப்பெல்லாம் போட்டு நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. கீரை வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை வரமிளகாய், இது நல்லா காரமான மிளகாய், அதுக்கு அதனால் கம்மியாக எடுத்திருக்கேன். ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு பட்டை, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், உப்பு, அப்புறம் கால் டீஸ்பூனுக்கு சோம்பு, கொஞ்சமாக கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு கழுவிட்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பை தவிர மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே போட்டுடலாம். அதுக்கப்புறம் அதுலேயே ஜஸ்ட்டு ஒரே ஒரு பல்ஸ் விட்டு கொஞ்சமாக கொர ஆட்டிட்டு அதுலேயே கடலைப்பருப்பையும் சேர்த்தி கொர கொரப்பாக ஆட்டி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. முளைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு முளைக்கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு புழிஞ்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புழிஞ்சு இதில் சேர்க்குறேன். சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதையும் இதோடு சேர்த்துறேன். எனக்கு நாலே நாலு வடை போதும். எனக்கு ரெண்டு, ஹஸ்பண்ட்க்கு ரெண்டு, அதனால் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு, கீரை எல்லாமே சேர்த்திக்கலாம். நான் அரை டம்ளர் கடலைப்பருப்புக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் கீரை சேர்த்துனேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு காய விட்டுட்டு அப்புறம் சிம்மில் வைக்கணும். நல்லா கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சு பொறுமையாக திருப்பி போட்டு நல்லா செவந்து வரும்போது எடுக்கலாம். இது வந்து நம்ம நார்மல் வடைக்கு சின்ன சின்னதாக தட்டுவோம்ல, அப்படி இல்லாமல் நல்லா அகலமாக பெருசாக கை அகலத்துக்கு நம்ம தட்டி த எண்ணெய் தடவிட்டு இன்னொரு தடவை காட்டுறேன் எண்ணெய் தடவி எப்படி தட்டணும்னு. அது மாதிரி பண்ணி எடுக்கும்போது நம்ம டீ கடையில் கீரை வடைன்னு கிடைக்கும்ல, அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் காரமாக நம்ம சாப்பிடும்போது அந்த சுருக்குன்னு அந்த காரத்தோட சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் கையில் தடவிட்டு வாழை இலை இருந்தாலும் பண்ணிக்கலாம், பிளாஸ்டிக் ஷீட் இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து கையிலையே தட்டிட்டேன். நான் செஞ்ச அளவுக்கு நாலு பாகமாக பிரித்து ஒரு உருண்டை இந்த அளவுக்கு பெரிய உருண்டையாக எடுத்து கொஞ்சம் மெல்லிசாவே தான் தட்டினேன், மொத்தமாக தட்டலை. கொஞ்சம் மெல்லிசாக தட்டும் போது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக வரும். அதுக்காக டீ கடையில் சாப்பிட்ற கீரை வடை பிடிக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியானது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. போடும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. அவ்வளோதான், நல்ல முருகலாக எடுத்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. டீ டைமுக்கு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் இது. எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.